ഹായ് ഫ്രണ്ട്സ് ഇന്നത്തെ നമ്മുടെ വീഡിയോ കോയമ്പത്തൂരിലെ ബ്ലൂബെറി ഓൾ ബേക്കറി മെഷീൻ മാനുഫാക്ചറിയെ കുറിച്ചാണ് നമസ്കാരം അല്ല സേട്ടാവോ ഇത് നമ്മുടെ ബ്ലൂബെറി ബേക്കറി മെഷീൻസ് ആണ് നമ്മൾ തമിഴ്നാട് ആൾ ഓവർ ഇന്ത്യ മൊത്തവും ഡിസ്ട്രിബ്യൂട്ട് ചെയ്യുന്ന ബേക്കറി മെഷീൻ സാധനങ്ങൾ ഫുൾ ആയിട്ട് ഉണ്ടായിരിക്കുന്നു നമ്മുടെ നമ്മൾ നോക്കാം ഈ ഏതെല്ലാം തരത്തിലുള്ള മെഷീൻസ് ഉണ്ട് നമ്മുടെ സാധനം പറയുമ്പോൾ ചെറിയതിലൊരു വലിയ ഫാക്ടറി ഉണ്ടാവില്ല നമ്മുടെ ബിരിയാണിയുടെ കേരളത്തിൻ്റെ അതിൻ്റെ ജോലി സാധനങ്ങൾ അത്രയും ഉണ്ടായിരുന്നു നമ്മൾ കാണാം എന്തെന്ത് റേറ്റിൽ പിന്നെ എന്ത് റേഞ്ചിൽ നമ്മുടെ മെഷീൻ കിട്ടുന്ന നമ്മളിപ്പോൾ കാണാം നമസ്കാരം നമസ്കാരം ബ്ലൂബെറി എന്ന സ്ഥാപനത്തിന്റെ ഓണറാണ് താങ്കൾ നമ്മളൊരു പണി രണ്ട് വർഷമാണ് പേത്തിരിയൻസ് ആയിട്ട് സ്റ്റാർട്ട് ത് താങ്കളാണോ താങ്കളുടെ ഫാദറോ നിങ്ങൾ നിങ്ങൾ സ്വന്തമായിട്ടാണ് സ്വന്തമായിട്ട് ഈ ഈ സംഭവം വെരി ഗുഡ് പുതിയതായി ബിസിനസ് ഒരാൾക്ക് ഏതൊക്കെ ഉപയോഗിക്കേണ്ടി അരി പുതിയതായിട്ട് മോൾഡും പിന്നെ ട്രേസും മെയിൻ സാധനം പിന്നെ മെഷീനറി മെഷീനറി പറയുമ്പോൾ ഒരു ഡബിൾ സിംഗിൾ രണ്ട് ട്രെയിനും மினிமம் ஸ்டார்ட் ஆயிறாள் ஹோம் பேக்கரி ஒரு ஆள் ரெடி ஆகல ஹோம் பேக்கரி ரெடி பண்ணுற ஆளுக்கு ரெண்டு ட்ரே வைக்கிற மாதிரி ஒரு மினிமம் ஒரு எலக்ட்ரிக்கல் ஓனே போதும் சிங்கிள் பேஸ்ல ஒர்க் ஆகும் பிளஸ் அது கூட ஒரு பத்து லிட்டர் பிளானட்டரி மிஷினரி சின்னது இது மட்டும் எடுத்தீங்கன்னா போதும் இந்த மிஷினரி உங்களுக்கு என்ன ஒரு அறுபதாயிரம் பிளஸ் ஜிஎஸ்டியில் முடிஞ்சிடும் இது போக ட்ரேஸ் நீங்கள் ட்ரேஸ் வாங்கினா ஒரு பத்தாயிரம் ஒரு ட்ரேஸாக முடிஞ்சிடும் யூனிட் நீங்கள் செலவு பண்ணி எடுக்கிறது எழுபதாயிரம் பிளஸ் ஜிஎஸ்டியில் ஒரு பேக்கரி ஸ்டார்ட் பண்ணிணா ഇപ്പൊ അയാൾക്ക് ഒരു മാസം എത്ര രൂപയുടെ വരുമാനം പ്രതീക്ഷിക്കാം മന്ത്രി ആ ഒരാൾക്ക് ആ അപ്പൊ അയല തൊഴിലാളികൾക്ക് தொழிலாளிகள் அங்கனே திர சொந்தமாங்க ஓனா பண்றோம் ஹோம் பேக்கர்ஸ் பண்றோம் தொழிலாளி ஒரு 10 பேர் வச்சு நீங்க மேனுஃபேக்சரிங் பண்ணனும் அப்படினா நீங்க மினிமம் ஒரு 8 லட்சம் இன்வெஸ்ட்மென்ட் பண்ண வேண்டியதுある 10 பேர் வச்சு பண்றோம் இது சொந்தமாயிட்டு ஒரு ஆளு மட்டும் ചെയ്യുന്നவரா ஒரு ஆளு இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபேமிலி அதுல இயற்கையத்துல ஃபேமிலி மெம்பர்ஸ் ആണ് കൂടുതലും தொழிலாளிகள் ஆ ஆ சரிான சரிானே இந்த மெஷினோட பேர் என்னன்னு പറയാമോ இது சீட்டர்னு சொல்லுவோம் அது சீட்டர் மிஷன் சீட்டர் மிஷன் பப் சீட்டர் மெயின் परपஸ் பப்ஸ் யூஸ் பண்றல்ல பப்ஸ கன ஹோல்டிங் அப்புறம் சீட்டிங் ஆகவும் நிறைய யூஸ் பண்றது இது பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 2,20,000 நம்ப ரேஞ்ச் போயிட்டு ஓ நம்மோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட நிறைய டீலर्सக்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் நம்ம டீலर्स பிரைஸ்க்கு கஸ்டமருக்கு இப்ப குறிப்பாக கேரளால உள்ள கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி பண்ணலாம்னு ஆசைப்படுறோம் சோ 1,70,000 இ கிவ் யூ அப்போ இன்னொருடி ஒன்னு एक्सप्लेन कीजिए சார் சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் எம்எம் டு பாயிண்ட் ஃபைவ் எம்எம் வரைக்கும் உங்களுக்கு ஷீட் பண்ண முடியும் ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ வரைக்கும் பேடை அடிக்க முடியும் இந்த மிஷினில் இதில் சின்ன டைப் ஒன்று இருக்கு சின்ன டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கிலோ வரைக்கும் அதில் வந்து மூணு கிலோ தான் அடிக்க முடியும் டைமுக்கு இதில் வந்து ஆறு கிலோ வரைக்கும் அடிச்சிக்கலாம் ஆனால் கார்ஸ் எல்லாமே சேஃப்டி கார்ஸ் கொடுத்துருப்போம் உள்ள ஃபுல்லாக லிமிட் சுச்சர் இருக்கும் யாராவது சப்போஸ் ரோலர்ல கிலோ இல்லை கைப்பட ரோலர் டோர் ஓபன் ஆனாலும் உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும் மிஷின் ஆஃப் ஆகிடும் அந்த மெஷர்மென்ட்ஸ் இருக்கும் இது நம்ம ஒரு நம்ம நேமோட நேமோட வந்துரும் மெஷர்மெண்ட் எவ்வளவு சைஸ் வச்சிருக்கோம் எல்லாமே இருக்கும் ஓகேங்களா ஓகே அப்ப அடுத்த மிஷின் நமக்கு பரிஜினப்பேடா இ மிஷின் வரும் இது வந்து தருவோம் சார் இது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மைதா மிக்ஸிங் மேக்சிமம் பிரெட் அண்ட் பப்ஸ் ஆ சீட் எல்லாத்துக்குமே இதான் மைதா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபிஃப்டி கேஜி மிக்ஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இதுல இதுக்கு அடுத்த சைஸ் பத்து கிலோ ஆ ஐம்பது கிலோ ஐம்பது கிலோமே வெளியே எடுக்கிற வெளியே உள்ளதோ வெயிட்டும் நமக்கு ஐம்பது கிலோ வரும் ட்ரை ஃப்ளோரா யூஸ் பண்ணிக்கலாம் முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ஓ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு ரெண்டு டைப் வருது ஒரு பிஎல்சி டைப் ஒன்று நார்மல் டைப் ஒன்று இதில் சைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு சைஸ் வரும் உங்களுக்கு எத்தனை இப்போ இதில் ஐம்பதுல இருந்து வரும் எத்தனை பேக்கெட் உண்டாகும் பேக்கெட் ஒரு நானூறு கிராம் ஒரு பிரெட்டோட வைக்கும் ஒரு இதில் ஐம்பது கிலோ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது பிரெட் வரும் நூற்றி இருபது பிரெட் வரும் ஆ பிரெட் கொடுக்காம ஓகே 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 அப்போ அடுத்த மிஷின் இது பிளானட்டரி மிக்சர் நான் ஒரு அசம்பிளி ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லிட்டர்னு சொல்லுவோம் இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபது லிட்டர் அடுத்து நூறு நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்குது நம்மட்ட ஸோ நல்ல எல்லாமே அவைலபிளாக இருக்குது எல்லாமே ஹெவி மெட்டீரியல் போட்டுருக்குறோம் ப்ளஸ் டிரைவ் மாடல் வேரியபிள் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க கியர் டைப் கிடையாது உங்களுக்கு கியர் டைப்னா உங்களுக்கு ஒரு டைம் கியர் சேஞ்ச் இருக்கணும் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரைசிங் இறங்குற வாய்ப்பு இருக்குது பட் இது வந்து வேரியபிள் பேர்னால உங்களுக்கு எப்போவுமே ரைசிங் ஒரே லெவலாக மெயின்டைன் பண்ணி கொடுக்கும் இது மிஷின் சார் சார் இது வந்து பார்த்தீங்கன்னா மினி பன் மேக்கிங் சொல்கிறோம் மினி பன் மினி பன் மேக் இல்லை நம்ம குளோப் ஜாமுன்லேருந்து எல்லாமே பண்ணிக்கலாம் ரவுண்டாக வர பீசஸ் எல்லாமே கட் பண்ணி கொடுக்குற மாதிரி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டென் கிராம்ஸ் டூ உங்களுக்கு எயிட்டி கிராம் வரைக்கும் வேரியபிள் பண்ணி கட் பண்ணிக்கலாம் சார் இது வந்து நம்மளோட எயிட்டீன் பிரெட் ஓவன் இது இதில் வந்து பார்த்திங்கன்னா பர் பேஜுக்கு உங்களுக்கு எண்பது பிரெட்ஸ் ரிலீஸ் ஆகும் இது இருக்கையில் நம்ம பண்ணுற ரோட்டிலே ஸ்மால் சைஸ் இதுதான் பட் எல்லாமே ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணிகிட்ருக்கோம் இது குவாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ அசம்பில் இருக்குது பட் குவாலிட்டி உங்களுக்கு வெரி குட் குவாலிட்டி அப்போ சார் இதில் ப்ரைஸ் தருணும் இது உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரும் வித் மூணு ட்ராலி ஆக்சஸரீஸ் டீசல் டேங்க் கூட வந்துடும் உங்களுக்கு இது ப்ளூபெரியோட ஒரு இது சார் இது உங்களுக்கு பிரெட் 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 கட்டிங் கட்டிங் மிஷின் ஸ்லைஸ் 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 ஓகே இதுல வந்து பாத்தீங்க வருது ஒரே சமயம் ஒரு சமயம் ஒரு ஒரு வந்து பாத்தீங்க 600 பிரெட்ஸ் கட் உங்களுக்கு ஆ ஓகே மணிக்கு ஒரு 600 பிரெட் கட் ஆகும் ஒரே சமயத்து சமயத்து ஒரே ஓகே ஓகே കട്ട് ചെയ്യാൻ മാത്രം ഉപയോഗിക്കുന്ന മാത്രം ഉപയോഗിക്കുന്ന ഒരു അത്ര ഉപയോഗം ശരി ഞങ്ങളുടെ ഈ വീഡിയോ കണ്ടത് നിങ്ങളുടെ മെഷീൻസ് ആരെങ്കിലും ആവശ്യപ്പെട്ട് വന്നാൽ അവർക്ക് ഒരു പ്രത്യേകം ഡിസ്കൗണ്ട് ഉണ്ടാവും നമ്മുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് സബ്സ്ക്രൈബ് ചെയ്തിട്ട് ചെയ്തിട്ട് ലൈക്ക് 10000 10000 മിനിമം മിനിമം ഡിസ്കൗണ്ട് ഡിസ്കൗണ്ട് ഓക്കേ ഓക്കേ ഇപ്പോ ബ്ലൂബെറി എന്ന കമ്പനിയെക്കുറിച്ച് ഇത്രയും ഇൻഫർമേഷൻ തന്ന നമസ്കാരം തന്നെ അപ്പോൾ ബ്ലൂബെറി മാനുഫാക്ചറിംഗ് കുറിച്ചുള്ള ഇന്നത്തെ വീഡിയോ നിങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും ഇഷ്ടമായെന്ന് ഞങ്ങൾ കരുതുന്നു ഈ വീഡിയോ നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടാൽ നിങ്ങൾ ലൈക്ക് ചെയ്യുക ഷെയർ ചെയ്യുക സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക അടുത്ത വീഡിയോയുമായി വീണ്ടും നമുക്ക് കാണാം ഓക്കെ